ஹலோ,
ஐயா வணக்கம் ஐயா. பகவத் ஐயா இருக்காங்களா?
வணக்கம். ஆமா, நான் தான் பேசுறேன்.
ஐயா உங்க உங்களோட ஸ்பீச் எல்லாம் இதுல கேட்டேங்கய்யா. நான் உங்க புக்கு ஒன்று சும்மா இருங்கிற புக்கு ஒன்று படிச்சேங்கய்யா.
சரி சரி
எனக்கு இப்போ திடீர்னு இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு வருஷமாவே இப்போ எப்படி நம்ம இந்த ஞானத்தை அடையிறதுன்னு ஒரு தேடுதல்ல இருக்கேங்கய்யா.
சரி.
எனக்கு ஏதாவது ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க முடியுமாங்கய்யா? நேர்ல தான் வரணுமாங்கய்யா?
நீங்க எந்த ஊர்ல இருக்கீங்க?
நான் போடியில இருக்கேங்கய்யா.
போடி. ம் சரி, போடிக்கெல்லாம் இப்போ வர்ற மாதிரி இல்லை. நாங்கள் கோயம்புத்தூர்ல ஒரு ப்ரோக்ராம் இருக்கு அடுத்த வாரம்.
அது எப்போங்கய்யா?
கோ- போ போடியில வந்து அடுத்த வாரம் அஹ், ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி நாலாம் தேதி.
கோயம்புத்தூர்லையாங்கய்யா?
ஆமா, இங்க வந்து நாங்க சேலத்துல தான் நாங்க ஒரு ஆசிரமம் மாதிரி வச்சிருக்கிறோம்.
சரிங்கய்யா.
இங்க வந்து ஜூலை பதி பதினாலு பதினஞ்சு ரெண்டு நாள் முகாம் மாதிரி இருக்கு.
ஜூலை பதினஞ்சு பதினாலாங்கய்யா? ஆ
பதினாலு பதினஞ்சு பதினாலு பதினஞ்சு.
சரிங்கய்யா.
அங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கம்ஃபர்டபுளா இருக்கும். அங்க வந்து ச- கோயம்புத்தூர்னு சொல்லி சொன்னா ஒரே நாள்ல முடிச்சிட்டு வர மாதிரி இருக்கும்.
ம்
அது இங்கன்னா ரெண்டு நாள் கொஞ்சம் டீட்டெயில்டா பார்க்கலாம்.
நீங்கள் எங்கே ஸ்டாண்டர்டாக இருப்பீங்கய்யா?
ஸ்டாண்டர்டா இருக்கிறது வந்து சேலம் தான்.
சேலம் தான்.
ம்.
ம் சரிங்க.
நீங்க ஒரு நாள் முன்னால அட்வான்ஸா வந்துருங்க.
இந்த நம்பர் உங்கள் நம்பர் என்னங்கய்யா?
அந்த நம்பர் தான், என் நம்பர் தான் இது. நீங்க ஒரு நாள் முன்னாலே அட்வான்ஸா வந்துருங்க.
சரிங்கய்யா.
வந்து நீங்க அஹ், அந்த பதினாலு பதினஞ்சு அட்டன் பண்ணிட்டு நீங்க கிளம்பலாம்.
சரிங்க சரிங்க. இது நமக்கு எனக்கு யூஸ்ஃபுல்லாக ஆகிற மாதிரி ஏதாவது வழி பண்ணுங்கய்யா.
ஆ, நீங்க நம்ம நூல்கள் மற்ற நூல்களை கூட நீங்க வாங்கிக்கலாமே.
நூல்கள் எங்க படிக்கிறேன்ங்கய்யா, அந்த நூல்கள்லாம் இப்போ எங்க வாங்குறதுங்கய்யா? சேலத்திலேயே வாங்கிக்கலாமா?
ஆ, சேலத்திலே வாங்கிக்கலாம். நீங்க ஃபோன் பண்ணி சொன்னாலே அவங்களே அனுப்பி வச்சிருவாங்க. நம்ம
ஐயா எனக்கு என்ன புக்கு தேவைங்கிறத நீங்க யோசனை பண்ணி எனக்கு ஒன்று சொல்லுங்கய்யா.
ஆ, இப்ப நீங்க படிச்சிருக்கிறது சும்மா இரு மட்டும்தான் படிச்சிருக்கீங்களோ?
அது ஒண்ணுதாங்க எனக்கு லைப்ரரியில வந்தது, அது மட்டும் தாங்கய்யா படித்தேன். ஆனா அதுல வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் எனக்கு சரியா கிடைக்கலங்கய்யா.
ம். ஆஹா, அதுல வந்து உங்களுக்கு
தியானத்தை பத்தி எதுவுமே என்ன ஏதோ ஒரு லைட்டா இருந்தது மாதிரி இருந்தது.
ம், அதாவது ஞான விடுதலைன்னுட்டு ஒரு புக் இருக்கு.
சரிங்கய்யா.
அடுத்த ஞான விடுதலை முதல்ல படிக்கணும். ரெண்டாவது வந்து கவலைகள் அனைத்திற்கும் தீர்வுன்னுட்டு ஒரு புக்கு ரெண்டாவது படிக்க வேண்டியது.
ம் சரிங்கய்யா. ம் ம்
மூணாவது படிக்க வேண்டியது தியானத்தை விடு ஞானத்தை பெறுன்னு சொல்லி மூணாவது.
சரிங்கய்யா.
நாலாவது ஞானப்பட்டறை. ஒரு நாலு புக்கு நீங்க படிச்சீங்கன்னா உங்களுக்கு டோட்டலா எல்லா சப்ஜெக்டும்
இந்த நாலு புக்கும் என்ன அமௌண்ட் வருங்கய்யா?
நாலு புக்கு வந்து ஒரு ரெண்டு புக்கு வந்து கொஞ்சம் சீப் எடிஷனாக போட்டிருக்கிறோம்.
சரிங்கய்யா.
அது ஐம்பது ஐம்பது நூறுரூவா வரும். மற்றது வந்து சாதாரண ரேட்டில் இருக்கும்.
சரி
அது வந்து நூற்றம்பது நூற்றம்பது அது ஒரு நூற்றம்பது நூறும் இரநூத்தம்பது ரூபா வரும்.
சரி,
அது இரநூத்தம்பது நூறு முந்நூற்றம்பது ரூபா போல் வரும்.
அவ்வளோதாங்கய்யா வரும்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ நாங்கள் அங்கே பதினஞ்சு பதினாலு ஸ்டே பண்ணுறோம்னா எங்களுக்கு என்னங்கய்யா தங்குறதுக்குலாம் இடம் இருக்காங்கய்யா?
ஆ தங்குறதுக்கெல்லாம் இடம் இருக்குது. நீங்கள் வந்து லேடியா ஜென்ஸுன்ட்டு?
நாங்கள் லேடிங்கய்யா, லேடிங்கய்யா.
லேடி.
ம்
ஆமாம், அங்கே இருக்குது த தங்குறதுக்கு இடம் இருக்குது. ஆனால் நான் என்னன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் வழக்கமாக நூற்றம்பது பேர் வரை கூட பண்ணிக்கிட்டு இருக்கோம். கிரவுண்ட் ஃப்ளோரில் கிரவுண்ட் ஷேர் பண்ணிக்கிடணும்.
சரிங்க.
ஏன்னா ஒரு கிரவுண்ட் ஃப்ளோரில் தனியாக வந்தீங்கன்னு சொன்னால், மற்ற நேரங்களில் வந்தீங்கன்னா ஃபேமிலி ரூம் தனியாக கொடுத்துருவோம்.
ம்
இப்போ வந்து அப்படி தனியாக இண்டிவிஜுவல் ரூம் கொடுக்க முடியாது.
சரிங்கய்யா. ம் சரி.
மொத்தத்தில் டோட்டலாக இருக்கிறதுல கிரவுண்ட் ஃப்ளோர் ஒரு லேடிஸுக்கும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் ஜென்ஸுக்கும் நீட்டாக பிரித்து விட்ருவோம்.
ம் சரிங்கய்யா.
அப்படி பண்ணிடலாம்.
சரிங்கய்யா.
நீங்கள் அந்த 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 புக்கு உங்கள் கையில் இருக்கா அல்லது நீங்கள் லைப்ரரியில் பார்த்தது தானா?
இல்லைங்கய்யா, சும்மா இருங்கிற புக்கு என் கையில் இருக்குங்கய்யா.
கையில் இருக்கா? அதில் வந்து அட்ரஸ் எதுவும் இருக்கா?
கையில் இருக்கு. இப்போ வாட்ஸ்அப்ல எல்லாம் உங்கள் ஸ்பீச்சை கேட்டேன்.
வாட்ஸ்அப்பில் யூடியூப்பில் கேட்குறீங்களோ?
ஆ யூடியூப்ல கேட்பேங்கய்யா. யூடியூப்ல நிறைய பேரோட ஸ்பீச் கேட்டுக்கிட்டே தாங்கய்யா இருக்கேன்.
ஆ யூடியூப்ல நான் சரி சரி. அதுலேயுமே எல்லா புக்கையுமே நீங்கள் ஃப்ரீயாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து இப்போ அங்கேயே நீங்கள் அதுலேயே ப நெட்லேயே நீங்கள் படித்து படிக்கணும் கூட படிக்கலாம்.
ம் எனக்கு அது தெரியும், நெட்டெல்லாம் ஆன் பண்ணவும் தெரியலைங்கய்யா.
சரி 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 வாங்க, நீங்கள் வாங்க.
அது நான் எம்ஏ தமிழ் ஆசிரியை தான்.
ம்
ஆனால் பட் எனக்கு இந்த செல்லுல எல்லாம் இப்பதான் யூடியூப் அதெல்லாம் பிள்ளைங்க வந்து ஆன் பண்ணி வச்சிருக்காங்க. இதை ஆன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தேவையானது வந்துடும் அப்படிம்பாங்க.
சரி சரி சரி
அப்படி பிள்ளைகள் ஹெல்ப்ல இந்த வண்டி ஓடிக்கிட்டு இருக்கு.
சரி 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 சரி
சரிங்கய்யா. ம் சரிங்க, அந்த புக்கை நான் கேட்டு வாங்கிக்கிறேங்கய்யா.
சரி. ம் ஆ சரி.
அப்புறம் இது என்னங்கய்யா, நான் ஞானத்தை தேடுங்கிறதுக்கு ரொம்ப ஹெவி லோடு நிறைய பேர் வாசி யோகம் அது இதுன்னு சொல்றாங்களே ஐயா, அதெல்லாம் உண்மையாங்கய்யா?
ம் இல்லை, எல்லாமே ஒரு ஆரம்பம் தான். எல்லாத்தையுமே பண்ணலாம்.
ம்
எல்லாத்துலேயுமே நன்மை இருக்கு.
ம்
எல்லாத்தையும் பயன்படுத்திக்கிடலாம்.
ம்
கடைசியில் அது கடைசி முழு பலன் அது கொடுக்காது. தியானத்தையும் கடந்து போகும்.
ஏங்க எல்லாமே இயற்கையா கிடைக்கிறது தானங்கய்யா?
ஆஹ் இயற்கையா கிடைக்கிறது தான் முக்கியமானது.
ஆ அது இறைவனால் யாருக்கு பிரதிபலிப்பு கிடைச்சிருக்கோ அவங்களுக்கு தானங்கய்யா கிடைக்கும்.
அப்படி கிடையாது.
இல்ல நம்ம கஷ்டப்பட்டு தேடிக்கிறோமா?
இல்லைம்மா, நம்ம இயற்கையான நிலை. இப்ப நம்ம வந்து இன்னோசன்ட் ஸ்டேட் தான் அந்த ஹையஸ்ட் ஸ்டேட்டு.
ம்
அந்த இன்னோசன்ட் ஸ்டேட்டுல இருந்து தானே நம்ம எல்லாமே ஆரம்பிச்சிருக்கோம்.
ஓகே.
வாழ்க்கையே இன்னோசன்ட் ஸ்டேட்ல தானே ஆரம்பிச்சிருக்கு.
ஆமாங்க ஆமாங்கய்யா.
நாம அதை வந்து ஏதோ ஒரு வகையில இழந்துட்டோம். இப்ப இழந்ததை திரும்பி பெறுறோம், அவ்வளவுதான்.
ம்
நம்ம சொந்த நிலையை திரும்பி பெறுறோம்.
அதான் பழைய பழைய நம்மளோட மைண்ட் இப்ப இல்லை இல்லைங்கய்யா.
அதான் அதை நம்ம திரும்பி பெறுறதுதான் ஞானங்கிறது, வேற ஒண்ணும் இல்லை.
ஓ ஓகேங்க.
இப்போ நீங்க உங் உங்களுடைய சொந்த மைண்டை நீங்க திரும்பி பெறுறீங்க.
ஓ சரிங்க சரிங்க. ம் ஏதுமற்ற நிலை.
எதுவுமற்ற நிலை கிடையாது. நீங்க குழந்தையா இருக்கும்போது எதுவும் இல்லாம இருக்கல, என்ன எல்லாமே இருந்தாலும் எதையுமே நீங்க பிடிக்காத ஒரு நிலை இருந்திருக்கு பாத்தீங்களா?
ஆ அதான் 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 ஆ எதுவும் அறியாத நிலை.
ஆ ஆமா, அதாவது அது வந்து அறியாதங்கிறதுனால நம்ம எதையுமே பிடிக்கல.
ம்
இப்ப அறிஞ்சே அந்த பிடிக்காத நிலைக்கு வந்துடுறோம், அவ்வளவுதான்.
ம்
வந்துட்டோம்னு சொன்னா அந்த பழைய நிலைக்கு போயிடும்.
ஓ சரிங்க சரிங்க. ம் இது என்னங்கய்யா நம்ம கஷ்டப்பட்டு இல்லைங்க இப்போ.
நீங்க நீங்க ரெண்டு ரெண்டு கால் வந்திருக்கு, ரெண்டு கால் வந்திருக்கு. நீங்க ரெண்டு நம்பரும், ரெண்டு போன் நம்பர் உங்க நம்பரா?
ஆமாங்க, முதல்ல அவங்ககிட்ட அருண்ங்கிறவர்கிட்ட வாங்கினீங்க நம்பரு, கால் பண்ணீங்க, அது கால் வந்து நாட் ரீச்சபிள்னு வந்துருச்சு.
சரி.
அப்புறம் திருப்பி ரெண்டு தடவை போட்டேன், not reachable not reachable. ரெண்டு ஏர்டெல்லுக்கும் போட்டேன், ஜியோவுக்கும் போட்டேன்.
ஆ நம்பர் கொடு நம்பர் கொடு நம்பர் நம்பர் கொடுத்தது யாரு?
அது ரெண்டுலயுமே ஒர்க் ஆகலைங்கவும் விட்டுட்டேன். அருண்
அருண் யாரு?
யூடியூப்ல ஒரு ஒருத்தர், அது என்ன சித்தர் பூமி,
ஓ, சித்தர் பூமியில இருந்து பார்த்து போட்டீங்களோ? சரி,
அது நான் எல்லாத்தையுமே பார்ப்பேங்கய்யா, எல்லாரோடதும் பாக்குறேங்கய்யா.
அப்படியா? சரி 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 சரி.
அதனால எது திறமையானது நமக்கு பாயிண்ட்ஸ் கிடைக்கும்னு நான் அலையிறேங்கய்யா.
ம்
இவரு ஞான பிருந்தாவனர், ஞானி பிருந்தாவனர்,
ம் சரி
அவர் மீட்டிங்க்கும் ஒரு நாள் போனேங்கய்யா.
சரி சரி.
அப்புறம் இப்ப வாசி யோகத்துக்காக நம்ம பரமானந்த சித்தானந்த பரமஹம்சர் இருக்காரு இல்லைங்கய்யா, அவங்க வந்து கோயம்புத்தூர் இது திருப்பூர்லங்கய்யா, அவரும் வாசி யோகத்துக்கு கூப்பிட்டாரு.
ஆமா. ஆ சரி சரி.
நானும் ஒவ்வொருத்தருக்கா கால் பண்ணி என்ன கிடைக்குது, என்ன ஒரு நற்செய்தி நமக்கு கிடைக்கும்னு அலையிறீங்க. அங்க அம்மா உடம்பு முடியாம இருக்காங்களா, அவங்கள விட்டுட்டு எங்கேயுமே போக முடிய மாட்டேங்குது.
ம்
நானும் கிளம்பி கிளம்பி எல்லாமே ஃபெயிலியர் ஆகுது. அதனால வீட்லயே உட்காந்து நானும் அந்த அது என்ன சொல்றது, நானும் என்னடா நம்மளுக்கு இப்படி ஒரு லைஃப கடவுள் கொடுத்துட்டாரே, அதை கொடுத்ததையாவது செம்மையா நம்ம கையில கொடுத்தாரா, நம்ம இப்ப கிடைச்சதை நமக்கு ஒரு ப இருபது வயசுல கிடைச்சிருந்தா நம்ம பெரிய ஞானி ஆயிருக்கலாமே, இப்ப கிடைச்சிருக்கே இது என்ன செய்யறதுன்னு ஒண்ணு இப்ப எல்லாத்துலயும் ஆசை எல்லாமே போயிருச்சுங்கய்யா.
ம் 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 ம்
ஆஹ் என்ன சொல்றது, நம்ம இறைவன்கிட்ட எப்படா என்னைக்குடா நம்ம போய் சேருவோங்கிற நிலைமையில இருக்கீங்கய்யா.
ம் ம்
அவர் கடவுள் நம்ம உயிர் நம்ம கிட்டதான் இருக்கு, இல்லைன்னு சொல்லல.
ம்
இருந்தாலும் இறைவனை தியானம் பண்ற நிலைமையில இப்ப நம்ம உட்காந்துட்டோமே, கடவுள் நமக்கு நல்லதை கொடுக்கணுமே, நமக்கு எப்படா இது இயற்கையா கிடைக்கிறது என்னைக்குடா நமக்கு கிடைக்கும்னு நினைக்க வேண்டிய நிலைமை வந்து
ம் ம்
அது யார்கிட்ட இருந்தாலும் கிடைக்காதா, எந்த சித்தராவது நமக்கு வழி சொல்ல மாட்டாங்களான்னு இப்ப இருக்கீங்க.
ம் சரி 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 வாங்க. நீங்க இங்க ஜூலை முகாமுக்கு வாங்க. ரொம்ப அவசரம் இருந்துச்சுன்னா நீங்க அடுத்த வாரம் அடுத்த ஞாயிற்றுக்கிழமை அங்க கோயம்புத்தூர் வாங்க.
கோயம்புத்தூர்ல
கோயம்புத்தூர்ல வந்து அந்த அட்ரஸ் வேணா உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். உங்களுக்கு வாட்ஸ்அப் இருக்கலாம் உங்களுக்கு?
ஆ வாட்ஸ்அப் இருக்குங்கய்யா, இந்த நம்பர் இருக்குங்கய்யா, உங்களதான் வாட்ஸ்அப்ல சேர்த்துறீங்கய்யா.
சரி.
வாட்ஸ்அப்பில். ஆமாம், வாட்ஸ்அப்பில் வந்து உங்கள் வாட்ஸ்அப்பில் இருந்து எனக்கு ஒரு மெசேஜ் அனுப்ப முடியுமா?
ஆ இந்த இப்போ பார்க்குறேங்கய்யா, நான் கொஞ்சம் ட்ரை பண்ணி செஞ்சிடுறேங்கய்யா.
ஆமாம், உங்கள் நீங்கள் ஏன் நான் இதை பார்த்தீங்கன்னா எனக்கு வாட்ஸ்அப் இருக்கும். அதுக்கு நீங்கள் உங்கள் உங்கள் லாஸ்ட்டை போட்டு உங்கள் பேரை போட்டு ஒரு மெசேஜ் அனுப்பிடுங்க.
ஆ சரிங்க.
நான் நீங்கள் தானிட்டு புரிஞ்சுக்கிட்டு நான் அதே இதுக்கு வந்து அந்த கோயம்புத்தூர் விலாசத்தையும் அனுப்புகிறேன், நான் இந்த சேலம் விலாசத்தையும் அனுப்புகிறேன்.
சரிங்க.
நீங்கள் எதுக்கு வர முடியுமோ வாங்க.
சரிங்க சரிங்க. ம் ஆ சரிங்க சரிங்க.
சரி, ஓகே,
ரொம்ப நன்றிங்கய்யா. உங்களோட ஸ்பீச்சை உங்க வார்த்தைகளையாவது கேட்கறதுக்காக கடவுள் பாக்கியம் கொடுத்துருக்கான்.
சரி, ஓகே.
ரொம்ப நன்றிங்கய்யா. சரி, ரொம்ப நன்றி. வைக்கிறேங்கய்யா.
ஆ.